யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கண்டிப்பாக இந்த 15 நாட்களில் திடீர் திருப்பங்கள் நிறைய ஏற்படக்கூடிய அமைப்பு. என்னடா திருப்பம் என்று வருத்தப்படாதீர்கள். எல்லாமே பாசிட்டிவான திருப்பங்கள். பணவரவுக்குண்டான அமைப்பு ஏற்படும். சத்துருக்களை வெல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சத்துருக்கள் சரணாகதி அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களை கேலி கிண்டல் செய்தவர்களே உங்களிடத்தில் வந்து வெள்ளை கொடி காட்டுவார்கள். உடனே அவர்களை உதாசீனப்படுத்துவதோ துரத்துவதோ கூடவே கூடாது. எல்லாரையும் அரவணைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் பணவரவு, கடன் அமைப்பு தீர்த்து கொள்வது, புதிய முதலீடுகள் ஏற்படுவது, அசையாம சொத்துக்களை பற்றி பேசுவது, உத்தியோகத்தில் திடீர் ஏற்றம் ஏற்படுவது, லாட்டரியில் அனுகூலங்கள் காணப்படுவது எல்லாம் ஏற்படும். சிவனை வழிபாடு செய்ய செய்ய கடகராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். பெரிய அனுகூலங்கள் காணப்படும். இந்திராட்சி கவசம், இந்திராட்சி சோத்திரம் கேட்க கேட்க மனதில் இருந்த பாரங்களெல்லாம் குறைவது கடகத்திற்கு ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்தில் அரசியல்வாதிகள் புது பொறுப்புகள் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதேபோல் வேற்றுமொழி மனிதர்கள் கடல் கடந்து நல்ல விஷயங்கள், கடல் கடந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இருக்கக்கூடிய கடகத்திற்கு இருந்த இடைஞ்சல்களெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். வேற ஒரு நாட்டிலிருந்து வேறு நாட்டுக்கு செல்லக்கூடிய பிராப்தமும் மன நிகழ்ச்சி ஏற்படும்.